Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி மாலையில் மீண்டும் வந்து விலை அதிகரிச்சிருக்குது. தங்கத்தோட விலை வந்து மீண்டும் அதிகரிச்சிருக்குது. நம்ம வீடியோ போட்டிருந்தோம் மத்தியானமே. ஸோ அதில் சொல்லியிருந்தோம் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரியே மீண்டும் வந்து தங்கம் விலை அதிகரிச்சிருக்குது. இன்றைக்கி காலையில் ஒரு கிராமுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் விலை அதிகரித்த நிலையில் மீண்டும் வந்து ஒரு கிராமுக்கு நூற்றி பதினைந்து ரூபாய் விலை அதிகரித்திருக்கு. ஸோ ஒரே நாளில் பார்த்திங்க அப்படின்னா இரநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலை அதிகரித்து தொண்ணூறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ வெள்ளியோட விலையில் நமக்கு மாலையில் வந்து மாற்றம் இல்லை. காலையில் ஒரு ரூபாய் விலை அதிகரித்து நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வந்தில்ல. ஸோ அதே ஸ்டேட்டஸில் தான் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் விலை மட்டும்தான் மீண்டும் வந்து அதிகரிச்சிருக்குது. அது ஒரே நாளில் இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்குது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலை அதிகரிச்சிருக்குது. ஸோ இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு மாலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாகும். Thank you.